கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்கால சிந்தனையாக நாம் தியானிக்கவிருப்பது பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் நாம் அநேக மக்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து தங்கள் விடுதலை பெற பல காரியங்களை செய்வதை நாம் பார்க்கிறோம். காணிக்கை கொடுக்கிறார்கள், நீரில் மூழ்கி பார்க்கிறார்கள், பல மைல்கள் நடந்து பரிகாரம் செய்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை தகப்பனாக கொண்டுள்ள நம் யாவருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு, என்னுடைய பாவங்களுக்காக ஆண்டவர் சிலுவையில் மரித்தார் என்று. நான் பட வேண்டிய தண்டனையை ஆண்டவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். நான் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று மனதார கேட்கும்போது என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது இப்படியாக சொல்கிறது, மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார் என்று. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்க, நாம் ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லக்கூடிய ஒரு ஜெபமானது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று தொடங்கக்கூடிய ஜெபம். இந்த ஜெபத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய ஒரு காரியம், பிறர் குற்றங்களை நாம் மன்னிப்பது போல ஆண்டவரே என் குற்றங்களை மன்னியும் என்று. இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்? நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு போக வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று. பிரியமானவர்களே, லூசி என்ற ஒரு வாலிப பெண் இருந்தாள். அவளுக்கு ஒரு தோழி மிகவும் நெருக்கமாய் இருந்தாள். சொந்த சகோதரியை போல நேசித்தாள். ஆனால் அந்த தோழியோ லூசியை பற்றின வதந்திகளை பரப்பினாள். இதை கேள்வி உற்ற போது லூசி மிகுந்த வேதனை அடைந்தாள். இதனால் அவள் அவனால் தோழியை நேசிக்க முடியவில்லை. அதற்கு அப்புறம் மூன்று வருட காலம் அவளை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. இதனால் என்ன ஆயிற்று? அவளுடைய சரீரத்தில் வேதனை, வியாதி. ஒவ்வொரு நாளும் பரலோகத்திற்கு எங்கள் பிதாவே என்று அவள் ஜெபித்த போதெல்லாம் இந்த பர்டிகுலர் வசனம் அவளை உறுத்தியது. அதனால் ஒரு நாள் என்ன செய்கிறாள்? அவள் செய்த தப்புக்கு, என் தோழி செய்த தப்புக்கு அவள் என்னிடம் மன்னிப்பு கேட்கவில்லை, இருந்தாலும் நான் சென்று அவளிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி அவளிடம் போனாள். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த தோழி தன்னுடைய தவறுக்காக மன்னிப்பு கேட்கவே இல்லை. ஆனாலும் லூசி அவளிடம் சென்று பேசின பிறகு அவளுக்குள்ளாக ஒரு சமாதானம் வருவதை உணர்ந்தாள், ஒரு பலன் இறங்குவதை உணர்ந்தாள், தன்னிடம் இருந்த வியாதி தன்னை விட்டு போவதை உணர்ந்தாள், கடவுள் தன்னோடு இணைந்திருப்பதை உணர்ந்தாள். பாருங்கள் பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களை மன்னிக்க நம்மை உட்படுத்தும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. எனவே இந்த நாளில் நாம் இதை கருத்தில் கொள்வோம். பாவங்களை மன்னிக்க ஆண்டவர் ரெடியா இருக்கிறார்.
நாம் அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் அது மாத்திரம் பற்றாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எதிராக குற்றம் புரிந்தவர்களை மன்னிக்க வேண்டும். இது ஒரு எளிதான காரியம் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் நாம் நிரப்பப்படும் போது மற்றவர்களை மன்னிப்பது மிகவும் எளிமையானது. அதனால் இந்த தவக்காலத்தில் இந்த காரியத்தை நாம் முயற்சி செய்வோம். ஆமென்.